பத்துமலை குகை முருகன் கோயில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இங்குள்ள முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இந்த பத்துமலை குகை முருகன் கோயிலில் இந்துக்கள் தவிர சீனர்களும் தங்கள் குறை தீர வேண்டிக் கொள்வதுடன் இந்துக்களைப் போல் அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற வேண்டுதலுடன் அந்த நேர்த்திக் கடனையும் செலுத்துகின்றனர். இது உலகின் இரண்டாவது மிக உயரமான முருகன் சிலை. 42.7 அடி உயரம் கொண்டுள்ளது. இந்த முருகன் சிலை அமைந்திருக்கும் இடமானது பரவலாக பட்டு குகைகள் என்று அறியப்படுகிறது. இது இந்தியாவுக்கு வெளியே அமைந்திருக்கும் பிரபலமான இந்து புனித தலங்களில் முக்கியமானதொன்று. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழர்கள் மலேசியாவில் கூலித் தொழிலாளர்களாக பணி செய்து வந்தனர். அப்போது தொழிலாளர் தலைவராக இருந்தவர் காயாரோகணம்பிள்ளை. இவரது முயற்சியால் கோலாலம்பூரில் 1873ஆம் ஆண்டு மாரியம்மனுக்கு கோயில் கட்டப்பட்டது. ஒருநாள் கனவில் தோன்றிய அம்பிகை, என் இளைய மகன் முருகனுக்கு பத்துமலை குகையில் கோயில் கட்டு என்று உத்தரவிட்டாள். இதையடுத்து காயாரோகணம் பிள்ளையின் மகனான தம்புசாமி பிள்ளையுடன் கந்தப்ப தேவர் என்பவர் இணைந்து காடாக அடர்ந்து கிடந்த பத்துமலையில் 1888ஆம் ஆண்டு வேல் ஒன்றினை வைத்து வணங்கத் தொடங்கினார். இவ்விடம் வழிபாட்டுக்குரிய கோயிலாகி மக்கள் மத்தியில் புகழ்பெற்றது. பத்துமலை முருகன் கோயிலை அப்புறப்படுத்தும்படி அப்போது இருந்த கோலாலம்பூர் ஆட்சியாளர் ஜோஸ்துரை கட்டளையிட்டார். ஆனால் பக்தர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வெற்றி பெற்றனர். முருகப்பெருமான் கோயில்கள் அனைத்திலும் தைப்பூசம் சிறப்பான விழாவாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழா 1891ஆம் ஆண்டு முதலே பத்துமலையில் நடத்தப்பட்டு வருகிறது. பல லட்சக்கணக்கான மக்கள் இந்நாளில் பத்துமலையில் கூடி வழிபாட்டில் ஈடுபடுகின்றனர். தைப்பூசத்திற்கு முதல் நாள் 21 அடி உயர வெள்ளி ரதத்தில் முருகப்பெருமான் எழுந்தருள்வார். இந்த தேர்பவனி கோலாலம்பூர் மாரியம்மன் கோயிலில் இருந்து பத்துமலை அடிவாரத்தை வந்தடையும். அப்போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் உடன் வருவர். முருகனுக்கு அரோகரா என்ற மக்கள் கோஷம் விண்ணைத் தொடும்.
பழங்காலத்தில் மலைமேல் இருக்கும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால், பன்னீர், சந்தனம் என்று பல்வேறு திரவியங்களை பக்தர்கள் சுமந்து செல்வது வழக்கம். அவ்வழக்கமே காவடி வழிபாடாக பின்னாளில் மாறிவிட்டது. காவடியை சுமந்து வரும் பக்தர்கள் காவடியோடு தங்கள் மனச்சுமையையும் முருகப்பெருமானிடம் இறக்கி வைத்து நிம்மதி பெறுகின்றனர். பத்துமலையில் அமைக்கப்பட்ட முருகன் சிலையானது 2022 வரை உலகிலேயே உயரமான முருகன் சிலையாக இருந்தது. இதன் உயரம் 42.7 மீட்டர். இதை உருவாக்குவதற்கு 3 ஆண்டுகள் பிடித்தன. மற்றும் கட்டுமானச் செலவு சுமார் 25 இலட்சம் மலேசிய ரிங்கிட். 2006ஆம் ஆண்டு இந்த சிலையின் திறப்பு விழாவின் போது 15,000 ரிங்கிட் மதிப்பிலான சாமந்தி பூ மாலை சூட்டப்பட்டது. அந்த மாலை சுமார் 1 டன் எடை. அதனால் பளு தூக்கும் இயந்திரத்தின் உதவியோடு அந்த மாலை முருகப்பெருமானுக்கு அணிவிக்கப்பட்டது. பத்துமலை சுண்ணாம்பு குகைகளில் பல்வேறு தனித்தன்மை வாய்ந்த தாவரங்களும் விலங்கினங்களும் காணப்படுகின்றன. இந்த சுண்ணாம்பு குகைகள் 40 கோடி ஆண்டுகள் பழைமை வாய்ந்தவை என்பதால் இங்கு காணப்படும் சிறுரக விலங்குகளும் சற்று மாறுபட்டே காணப்படுகின்றன. ஒரு காலத்தில் ஓர் ஒற்றையடிப் பாதையில் சென்று மலையின் உச்சியில் இருக்கும் முருகப் பெருமானை வழிபட்டு வந்த காலம் மாறிவிட்டது. இன்று இழுவை ஊர்திகளை பயன்படுத்தும் அளவிற்கு நவீனமாகிவிட்டது. பத்துமலையின் சிகரத்தில் இருக்கும் முருகப் பெருமானின் சன்னிதானத்தை அடைய 272 படிகளை ஏறிச் செல்ல வேண்டும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்று வேலையும் மயிலையும் வழிபட்டால் வேல்முருகனை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பர். இதனால் தான் பாட்டுக்கொரு புலவன் பாரதி வெற்றி வாகையை சுமக்கும் வேலை வணங்குவதே வேலை என்று பாடினார். வீணாக காலம் கழிப்பதை விட முருகனின் வேலை வணங்கினால் எல்லா இன்பங்களும் கிடைக்கும் என்று அருணகிரிநாதர் கூறியுள்ளார். அவ்வாறாக வேலனை வணங்கி வளம் பெறுவோமாக.